Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வர சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு, அந்த வகையில் சாய்நாதர் என்று நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிரமாதமான அருளாசி என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு வலியையும் வேதனையும் உன்னை நெருங்க விட மாட்டேன். பிரமாதமாக சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் நமக்கு இல்லை. எந்த ஒரு வலியையும் வேதனையும் உன்னை நெருங்க விட மாட்டேன், நான் இருக்க பயமேன். பிரமாதமாக சொல்கிறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கோம் இல்லையா? இப்படி ஒரு பிரமாதமான அருள்வாக்கை நமக்கு கொடுக்கும்போது எப்படி ஒரு தெம்பு வருது இல்லையா நமக்கெல்லாம். அதற்காக சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற மூன்று சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த மூன்று சகோதரிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி மீனா கல்யாணம் அவர்கள். ஒரு திருமணத்திற்காக மொத்த குடும்பமும் வேலூர் போகிறாங்க. அங்கே உறவினர் ஒருவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுகிறது. மூச்சுத்திணறல் வருகிறது. ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிறாங்க. மருத்துவர்கள் கைவிரித்து விட்டார்கள். கடவுள் தான் பார்த்துக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க நேர பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். என்ன அற்புதம் நிகழ்ந்தது! பிரமாதமான அற்புதம். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்த தூத்துக்குடியைச் சேர்ந்த சகோதரி உமா அவர்களுக்கு, நம்ம எல்லாரும் ஷிரடி போனால் 2 நாள் தான் இல்லையா? முதல் நாள் போய் இறங்குவோம், அன்றைக்கி நைட்டு பாபாவை பார்ப்போம், நெக்ஸ்ட் டே மார்னிங் காக்கடா ஆரத்தி அதெல்லாம் பார்ப்போம், அடுத்த நாள் கிளம்பி சென்னைக்கு வந்துடுவோம். இதுதான் நம்முடைய ரெகுலர் ஸ்டைல். சகோதரிக்கு என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, பாபா நான் உங்களோட ஒரு வாரம் இருக்கணும். பாபாவிடம் தான் கேட்கிறார்கள், அவர்கிட்ட தானே கேட்க முடியும், வேறு யார்கிட்ட கேட்க முடியும்? பாபா என்ன ஆசீர்வாதம் செய்தார், அமர்க்களப்படுத்திட்டார். அந்த ஆசீர்வாதத்தை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி இரண்டு அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, அற்புத மழையில் நனைய வைத்து விட்டார் சகோதரியை. சகோதரி நம்மள்கிட்ட சொல்லும்போது, அண்ணா எனக்கு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை இருக்குது, அந்த கோரிக்கை நிறைவேறணுன்னே உங்கள்கிட்ட கூப்பிடுவேன்னாங்க. கரெக்டாக ஃபோன் பண்ணாங்க சகோதரி. இந்த சகோதரியின் அற்புதத்தின் மூலமாக லட்சக்கணக்கான பக்தர்களின் கேள்விக்கு விடை கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். நான் இருளே நடந்து போயிட்டுருக்கேனே, வெளிச்சம் கிடைக்குமா? இப்படி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கோம். எனக்கு விடிவே கிடையாதா? என் கஷ்டங்கள் தீரவே தீராதா? இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்த சகோதரிகள் சகோதரர்கள் அத்துணை பேருக்கும் விடை கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். அமர்க்களப்படுத்திட்டார் சகோதரியின் அற்புதத்தின் மூலமாக. நான் இருக்க பயமேன் சொல்கிறார் இல்லையா? எந்த ஒரு வலியும் வேதனையும் உன்னை நெருங்க விட மாட்டேன், அமர்க்களமாக சொல்கிறார் சாய்நாதர். அதற்காக சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கோம். நம்ம இந்த அற்புதங்களின் மூலமாக நமக்கு புரிய வைக்கிறார் சாய்நாதர். இந்த மூன்று அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷன் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது நம்முடைய இந்த அற்புதங்கள் நிகழ்ச்சியை எல்லோரும் தரிசனம் செய்வதற்கு, எல்லோரும் கேட்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு மிகப்பெரிய வாழ்த்தை சொல்லிட்டு நம்ம அற்புதங்கள் நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். இந்த வாழ்த்து எதற்காகன்னு கேட்டீங்க, இப்போ 12th result வந்தது. நிறைய குழந்தைகள் பிரமாதமாக மார்க் வாங்கியிருக்காங்க. அந்த குழந்தைகள் அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்தை சொல்லி உங்கள் சார்பாக, நம் கோபுரம் டிவியின் சார்பாக அவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்தை சொல்லிட்டு இப்போ பிரமாதமாக நம்ம அற்புதங்களுக்குள்ளே நுழைவோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி மீனா கல்யாணம் அவர்களுக்கு. அவங்க குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி, திருமணம் வேலூரில் நடைபெறுகிறது. எல்லாம் கிளம்பிட்டாங்க ஜம்முன்னு ஃபுல்லாக ஜாலியாக. அதுவும் கல்யாணம்னு எப்படி இருக்கும்ல, பிரமாதமாக எல்லாம் போயிட்டாங்க. திருமணமெல்லாம் அற்புதமாக முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இரவு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த குடும்பத்தில் மூத்த சகோதரி ஒருத்தங்க இருக்காங்க. 75 வயது ஆயிடுச்சு. அவங்க கணவருக்கு 85 வயது. அந்த 75 வயது சகோதரிக்கு திடீர்னு மூச்சு திணறல் ஏற்படுகிறது. தூக்கிட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டர் செக்கப்லாம் பண்ணி பார்த்தவர், அம்மா ரொம்ப டேஞ்சரில் இருக்காங்க, இம்மீடியட்டாக சிஎம்சி கொண்டு போங்க அப்படின்ட்டாங்க. அங்கே பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் வேலூரில். உடனே அங்கே கொண்டு போயிட்டாங்க. அங்கே டாக்டர்கள் பெரும் முயற்சி எடுத்து காப்பாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மருந்துகள் வந்த வண்ணம் இருக்குது. திடீர்னு ஒரு கட்டத்தில் கொண்டு வந்த மருந்தெல்லாம் ரிட்டர்ன் போகுது ஃபார்மசி. சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னது எல்லாம் மருந்து வந்தது இப்போ திரும்பி போகுது. அந்த வார்டு பாயை கூப்பிட்டாங்க, என்னங்க மருந்தெல்லாம் திருப்பி எடுத்துகிட்டு போகிறீங்க என்ன? இல்லைங்க நீங்கள் டாக்டர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அவர் மொத்த உறவினர் கூட்டமும் நேரு டாக்டர்கிட்ட போகிறாங்க. மருத்துவர்கள் சொன்ன விஷயம், நாங்கள் ஹோப் இழந்துட்டோம், நீங்கள் வணங்குகின்ற கடவுள் தான் ஏதாவது மிராக்கள் பண்ணணும், யாராவது உறவினர்கள் இருந்தாங்கன்னு சொல்லி விட்டுருங்க, எனக்கு தெரிஞ்சு எந்த ஹோப்பும் இல்லை, ஏன்னா மருந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குது அப்படின்ட்டாரு. சகோதரி பாபான்னு கத்திட்டாங்க. உடனே சகோதரி நினைவில் வந்த மந்திரம் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். சார் நாங்கள் பேஷண்ட்டை பார்க்கலாமா? பார்க்கலாம் நேராக அப்படின்னாங்க. உதி வச்சுருந்தாங்க. உதியை வச்சு விட்டுட்டு வெளில வந்துட்டாங்க. தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் ஜெபித்து கொண்டே இருக்கிறார்கள் சகோதரி. சகோதரிக்கு என்னென்னா, இங்கே நிற்கிற வண்டியில் எங்கேயாவது பாபா இருந்து ஆசீர்வாதம் பண்ண மாட்டாரான்னு அப்படி யோசிக்கிறாங்க. நிறைய வண்டி வருது, நிறைய ஆம்புலன்ஸ் வருது, எதுலேயுமே பாபாவின் தரிசனம் சகோதரிக்கு கிடைக்கல. இப்போ கணவரை அழைத்து கொண்டு ஒரு கார் வருகிறது. அவருக்கு 85 வயது. அவர் நடந்து அவர் வர்றார். பாவம் அவர். அந்த காருக்கு பின்னாடி ஒரு காரு, அந்த காரில் சாய்நாதர் இப்படி உட்காந்துருக்காரு, ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். மீண்டும் சாய்ராம் அப்படின்னு சொன்னாங்க. தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிட்டு வராங்க. கணவர் உள்ளே போனார். உள்ளே போனவர் மலர்ந்த முகத்துடன் வெளியே வருகிறார்.
கண்ணை திறந்து பார்க்குறாமா, கையெல்லாம் அசைக்கிறா. டாக்டர்ஸ் வந்து ஒரு நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வேறு ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட் பண்ண போகிறாங்களாம், நம்ம எல்லோரும் அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது நம்பிக்கையோடு அந்த வயதான சகோதரியை ஒரு ஸ்ட்ரெச்சரில் வச்சு ஆம்புலன்ஸில் ஏற்றுறாங்க. அப்போ சகோதரியின் கண்களில் பட்டது இவங்க வச்சு விட்ட உதி தான். அப்படி நெத்தியில் வச்சு விட்டாங்க இல்லையா, அதில் சாய்நாதர் அப்படி ஜொலித்தார். அதில் சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எங்கள் உறவினரை காப்பாற்றிட்டீங்க சாய்நாதா அப்படின்னு சொல்லி பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன்னா, அப்புறம் அங்கிருந்து அந்த ஹார்ட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. அப்புறம் பரிபூர்ணமாக குணமாகி அந்த வயதில் மூத்த சகோதரி எங்கள் வீட்டுக்கு வந்து விட்டார்கள். இதை பிரமாதமாக நீங்கள் கோபுரம் டிவியில் சொல்லணும். நம்பிக்கையோடு பாபாவை வணங்கும் போது, நம்பிக்கையோடு பாபாவின் உதியை வைத்து கொள்ளும் போது பாபா அற்புதங்களை நிகழ்த்துகிறார். பிரமாதமாக சொல்கிறாங்க சகோதரி. அதான் உண்மை சத்தியம். நம்பிக்கையோடு மந்திரங்களை சொல்லணும். சகோதரியும் அந்த உறவினரும் எப்படி நம்பிக்கையோடு மந்திரங்கள் சொன்னாங்க இல்லையா? ஷீரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம் நம்பிக்கையோடு சொன்னார்கள். அவர்கள் நம்பிக்கையோடு சொன்னதற்கு பாபா மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்தார். இந்த சகோதரிக்கு இப்படி பிரமாதமான ஆசீர்வாதம் பண்ணார்னா, அடுத்து தூத்துக்குடியைச் சேர்ந்த சகோதரி உமா அவர்களுக்கு என்ன அற்புதங்க, பிரமாதமான அற்புதம். சகோதரி நிறைய முறை ஷீரடி போயிருக்காங்க. இருந்தாலும் சகோதரிக்கு மிகப்பெரிய ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷீரடி போனால் 2 நாளில் வந்துடுறோம், 3 நாளில் வந்துடுறோம், அப்படிலாம் இருக்கக்கூடாது பாபா. ஒரு வாரம் நான் உங்களோடு தங்க வேண்டும், தினமும் உங்களை தரிசனம் செய்ய வேண்டும். சகோதரி வந்து ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை சாய்நாதரிடம் வைப்பதற்காக நேராக போய் முன்னாடி உட்காந்தாங்க. பாபா, நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், எனக்கு ஒரு வாரம் ஷீரடியில் இருக்கணும், தினமும் நான் உங்களை தரிசனம் செய்ய வேண்டும். அந்த ஆசையை நிறைவேற்றி வைப்பீர்களா பாபாட்ட கேட்டாங்க. சரி, மாலை கணவர் வரட்டும், அவர்கிட்ட பேசுவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. உட்காந்துருக்காங்க. கணவர் கரெக்டாக வரார் ஆஃபீஸ்லேருந்து. கணவர் வந்தவர், உமா உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்ன சொல்லுங்கள். என்ன? எனக்கு எக்கச்சக்கமாக லீவ் இருக்குமா நிறையா, அதனால் ஒரு 10 நாள் லீவ் போடலான் இருக்கேன். சகோதரிக்கு சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. 10 நாள் லீவு போகிறாரு, இப்போ கேட்டுடலாமா? கேட்டாங்க வாயை திறந்து. எங்கே நம்ம ஷீரடி போகலாமா, ஒரு 1 வீக் ஷீரடி போயிட்டு வரலாமா? கணவர் ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்தா எந்த மறுப்பும் சொல்ல, உடனே ஓகேன்ட்டார். அவராக ஓகே பண்ணார். சாய்நாதர் அமர்க்களப்படுத்துகிறார் அங்கே சூப்பராக. இம்மீடியட்டாக லேப்டாப் எடுத்தார், டிக்கெட் புக் பண்ணிட்டார். ஷீரடிக்கு டிக்கெட்டும் புக் பண்ணியாச்சு. இப்போ அழகாக அந்த நாளும் வந்தது. கிளம்பி நேராக ஷீரடி வந்துட்டாங்க. பாபாவோட ஒரு வாரம் சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ ஆர்த்தி புக் பண்ணணும், அர்ஜென்ட்டாக வந்ததுனால ஆர்த்தி புக் பண்ண வந்துட்டாங்க. இப்போ ஆர்த்தி புக் பண்ணால் கரெக்டாக பௌர்ணமி அன்னைக்கு, வியாழக்கிழமை அன்னைக்கு 3 ஆரத்தி கிடைக்கிது சகோதரிக்கு. காக்கடை ஆரத்தி, மத்தியான ஆரத்தி, சாயங்கால ஆரத்தி, 3மே கிடைக்கிது. சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை மனதுக்குள்ளே உண்டு. இவங்களுக்கு மராட்டியில் அந்த ஆரத்தி ஃபுல்லாக மனப்பாடமாக தெரியுமா? அங்கே அவங்க மராட்டியில் பாடுறாங்க இல்லையா நம்ம கோயிலில், அவங்களோட சேர்ந்து நானும் பாடணும், அதுதான் ஆசைப்பட்டேன் நான். அந்த ஆசையை சாய்நாதர் நிறைவேற்றி வைத்தார். சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க, 3 ஆரத்தி அவங்களோட சேர்த்து பாடினேன்னா எனக்கு பாபா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தார். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அப்புறம் வெளியில் வந்திருக்காங்க ஒரு நாள், வந்து குருஸ்தானில் ஜம்முன்னு உட்காந்துட்டாங்க. குருஸ்தானில் உட்காந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் மனப்பாடமாக தெரியும். நான் கண்களை மூடி நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன் விஷ்ணு சஹஸ்ரநாமம். விஷ்ணு சஹஸ்ரநாமம் முடிக்கிறேன், என் தலைமையில் ஒரு கை கரெக்டாக கண்களை திறந்து பார்த்தால் அந்த யூனிஃபார்ம் போட்டு அங்கே லேடிஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க நிற்கிறாங்க. அவங்க என் கையை எடுத்து என் கைக்குள்ளே ஒரு விஷயத்தை வச்சு மூடிட்டாங்க. அந்த சகோதரி போன பிறகு நான் கையை திறந்து பார்க்குறேன், 2 வேப்பிலை. நான் எனக்கு குருஸ்தானில் எனக்கு 2 வேப்பிலை நான் கேட்காமலே எனக்கு கொடுத்தார் சாய்நாதர். அமர்க்களமான ஆசீர்வாதம். இப்படி ஒரு வாரம் பிரமாதமாக பாபா தரிசனம், தினம் தினம் தரிசனம் பிரமாதமாக. ஊருக்கு போயிட்டு வரேன்னு பாபாட்ட சொல்லிட்டு தானே வரணும் இல்லையா? நம்ம எல்லோரும் அதானே செய்வோம். நேராக துவாரகமாயி கிட்ட போய் நின்று பாபா போயிட்டு வரேன்னு சொல்லுவோம். சகோதரி சமாதி மந்திரில் போய் சொல்லிட்டு வரணும்னு ஆசைப்பட்டாங்க. கணவரும் சகோதரியும் சமாதி மந்திருக்குள்ளே போகிறாங்க. பாபாவை வணங்குவதற்காக போய் கொண்டிருக்கும் அந்த ப்ரீஸ்ட் கூப்பிட்றாரு, வாங்க அப்படிங்கிறாரு. கூப்பிட்டு ஸ்வீட் கொடுக்குறார் சகோதரிக்கு. பாபாவே கொடுத்த மாதிரி இருந்ததுன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அடுத்து பின்னாடி வந்த என் கணவருக்கு ஒரு மலர் செண்டு பாபாவோட சமாதியிலேருந்து எடுத்து இருந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாரு. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் நான் எங்களுக்கு. இந்த மிகப்பெரிய அற்புதத்தை சாய்நாதர் நிகழ்த்தி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்தார்னு சகோதரி சொல்கிறாங்க. அங்கிருந்தே பாபாவுக்கு கண்ணீர் மல்க நன்றி சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி தூத்துக்குடி வந்தோன்னா பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இந்த பிரமாதமான அற்புதத்தை நீங்கள் கோபுரம் டிவியில் சொல்லணும். மனதார ஆசைப்பட்டால் சாய்நாதர் நிறைவேற்றி வைப்பாருங்கிறதுக்கு அது ஒரு மிகப்பெரிய உதாரணம். நாங்கள் உண்மை சத்தியம் அது. அவர் தான் சொல்கிறார், நீ ஆசைப்படு, மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன்கிறார் இல்லையா? அதுதான் சாய்நாதர். இப்படி பிரமாதமான 2 அற்புதங்களை அமர்க்களப்படுத்தினார்னா இந்த 3வது அற்புதம் நான் உண்மையிலே சிலிர்த்து தான் போயிட்டேன். சகோதரி சொல்ல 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 என் கண்களில் கண்ணீர் வந்துருச்சு. ஏன்னா இந்த கருணை சாய்நாதரிடம் மட்டும்தான் கிடைக்கும் நமக்கு. என்ன அற்புதங்க, அமர்க்களப்படுத்திட்டார். சகோதரி அன்றைக்கி என்கிட்ட சொன்னாங்க, அண்ணா எனக்கு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை இருக்குது, அந்த கோரிக்கை நிறைவேற்றினால் சாய்நாதர் நிச்சயம் நிறைவேற்றுவார்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு, அதை நிறைவேற்றியோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கரெக்டாக சகோதரி கூப்பிட்டு அந்த பிரமாதமான அற்புதத்தை நம்மோட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. என்ன அற்புதம்!
பல பேருடைய கேள்விக்கு விடை கொடுக்கக்கூடிய ஒரு பிரமாதமான அற்புதம். நான் இருளிலேயே சென்று கொண்டிருக்கிறேன், வெளிச்சம் தெரியவே இல்லை அப்படின்னு நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற சகோதர சகோதரிகள், அவர்களுக்கு நிச்சயமாக வெளிச்சம் உண்டு. சாய்நாதர் டார்ச்சோடு தான் இருக்கார். பிரமாதமாக நம்முடைய வாழ்வை வெளிச்சமாக்குவாருங்கிறதுக்கு ஒரு பிரமாதமான அற்புதம். நான் வேதனையில் உழன்று கொண்டிருக்கிறேன், எனக்கு நிம்மதியே இருக்காதா? நிச்சயமாக நிம்மதி கிடைக்குங்கிற மாதிரி ஒரு பிரமாதமான அற்புதத்தை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். சகோதரியின் வாழ்வில் என்ன நடந்தது ஆரம்பத்துலேருந்தே வருவோம். பிரமாதமான அற்புதம். சகோதரி அப்படி அனுபவித்து சொன்னாங்க, உணர்ச்சி பொங்க சொன்னார்கள். சகோதரி மலேசியாவில் இருக்காங்க. ரொம்ப பாசிட்டிவ் தாட்ஸ் சகோதரிக்கு, பாசிட்டிவாக தான் பேசுவாங்க எல்லாத்தையுமே. அற்புதமான குடும்பம், கணவன், 2 குழந்தைகள், ஒரு பையன் ஒரு பொண்ணு. அற்புதமான குடும்பம், மாமனார் மாமியார் எல்லாம் இருக்காங்க. கணவருக்கு வேலை பளு காரணமாக அவருக்கு இப்போல்லாம் அடிக்கடி கோபம் வந்துக்கிட்டு இருக்கு பயங்கரமாக. சின்ன சின்ன சண்டை சகோதரிக்கும் கணவருக்கும், கணவருக்கும் குடும்பத்தாருக்கும் இப்படி சண்டை, சின்ன சின்ன சண்டை வந்துகிட்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் அது மிகப்பெரிய சண்டையாக வெடித்தது. பயங்கரமான சண்டை. நம்ம ரெண்டு பிரிஞ்சிடலாங்க சகோதரி சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு சண்டை. சொல்லிகிட்டே இருக்காத கிளம்புங்கிற மாதிரி கணவர் சொல்கிறாரு. சகோதரி கிளம்பிட்டாங்க. கிளம்பும்போது மகனை கூட்டிக் கொண்டு கிளம்பி வந்து விட்டார்கள். பொண்ணு கணவர்கிட்ட இருக்குது, பையன் சகோதரிகிட்ட இருக்கான். இது எவ்வளோ பெரிய பிரிவு தெரியுங்களா? மிகவும் மனதை ரணமாக்கிய பயங்கரமான பிரிவு அது. சகோதரி ரொம்ப சோகத்தின் உச்சத்துக்கு போயிட்டாங்க. நம்ம வாழ்க்கை அவ்வளோதானா, இப்படி தான் இருக்குமா, இப்படியே தான் போயிட்டுருக்குமா? இந்த மாதிரி சோகமாக இருக்கும்போது நமக்கு சாதகமாக பதில் வருவர்கிட்ட தான் நம்ம வந்து டிஸ்கஸே பண்ணுவோம். கரெக்டுமா, நீ செஞ்சது கரெக்டுமான்னு சொல்கிற மாதிரி உள்ளவங்கள்ட்ட தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு சாதகமாக பதில் வருமானு நம்ம பார்ப்போம். சகோதரி அப்படி தான் செஞ்சாங்க. இவங்க பேசின அத்தனை பேர் இதுதான் சொன்னாங்க, நீ செஞ்சது கரெக்டுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு சிலர் ஜோசியர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டாங்க. ஜோதிடர் 2 பேர் ஜாதகத்தையும் பார்த்துட்டு நீங்கள் 2 பேரும் சேரவே முடியாதுங்க, சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை இப்படிலாம் சொல்லிட்டார். அப்போ சகோதரி தான் எடுத்த முடிவு கரெக்டுன்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. நம்ம பிரிஞ்சிருது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் கொடுக்குற லெவலுக்கு போயிட்டாங்க. அப்போ தான் சகோதரிக்கு ஒரு எண்ணம் வருகிறது. அந்த வீட்டில், அதாவது கணவர் வீட்டில் மாமனாருடைய அம்மா இருந்தாங்க, ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க. அவங்க அடிக்கடி பாபா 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 பாபா, அவர் நினச்சா முடியாது இல்லைன்னா சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே, அந்த பாபா யார்? அவர் நமக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுப்பாரா பாருங்கள், எப்படி பாபா எப்படி ஆட்கொள்கிறார் பாருங்க சகோதரியே. ஏன்னா அந்த பாட்டியும் சகோதரியும் அவ்வளோ க்ளோஸ்.
அந்த பாட்டி அப்போ அவ்வளோ நம்பிக்கையாக சொல்லுவாங்களே, பாபாவால் முடியாததே இல்லைன்னு சொல்லுவாங்களே, என் வாழ்க்கையும் எப்படி ஆயிடுச்சு, அவர் நினச்சா மாறுமா? சரி பாபாவை பற்றி தேடுவோம்னு சொல்லிட்டு யூடியூப்பை தேடினா பாபா காட்டியது நம்ம கோபுரம் டிவியை சகோதரிக்கு. கோபுரம் டிவியின் அற்புதம் நிகழ்ச்சியை பிரமாதமாக பாப்பாய் அனுப்புகிறார் எல்லா எபிசோடையும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 200 எபிசோடு வந்திருந்தீங்கன்னா நீங்கள் போன வருஷத்தில் அந்த 200 எபிசோடையும் பார்த்தேன். எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்தது சாய்நாதர் மீது. இவர் நினச்சா நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியும், அப்படி ஒரு பிரமாதமான முடிவுக்கு வந்தேன். ஜோதிடர்கள் சொன்னது, நண்பர்கள் சொன்னது, உறவினர்கள் சொன்னதெல்லாம் எனக்கு மறந்து போச்சு. எனக்கு என் சாய்நாதர் நினைத்தால் நடத்தி காட்ட முடியாத விஷயமே இல்லைங்கிற ஒரு பிரமாதமான முடிவுக்கு வந்தேன் நான். அப்போ தான் நீங்கள் சப்தாகம் பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க சேனலில். எனக்கு மனதிற்குள் ஒரு சிறிய எண்ணம், என் கணவரும் என் மாமியாரும் என்கிட்ட வந்து பேசினாங்கன்னா நான் அந்த வீட்டுக்கு வாழ போவேன், இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். பாபாட்டையும் சொன்னேன், பாபா என் கணவரும் என் மாமியாரும் என்கிட்ட வந்து பேசிட்டாங்கன்னா நான் அந்த வீட்டுக்கு வாழ போயிடுவேன் பாபா, உங்கள் ஆசீர்வாதத்தோட அப்படின்னு சொல்லிட்டு சப்தாகம் ஆரம்பித்தேன். அந்த சப்தாகத்தோட பவர் என்ன பவர்னா அதுதான் நான் இப்போ சொல்ல வரேன்னு சொல்லிட்டு சகோதரி பிரமாதமாக கண்களில் கண்ணீரோடு இந்த அற்புதத்தை சொல்கிறாங்க. சப்தாகம் பிரமாதமாக பண்ணேன்னா, சப்தாகம் முடித்த அன்று மாலை ஒரு ஃபோன் வருது, எடுத்தால் என் பொண்ணு பேசுகிறா. 9 மாதங்களாச்சு அவங்களோட பேசி. ஃபோனில் அவ சொன்ன விஷயம், அம்மா பாட்டி உங்ககிட்ட பேசணுங்கிறாங்க. 9 மாதங்கள் கழித்து என் மாமியார் என்னிடம் பேசுகிறார்கள். கிருத்திகா, எதையும் மனசில் வச்சுக்காத, ஏதோ நடந்து நடந்து போச்சு, என் மகன் மேலேயும் தப்பு இருக்குது, உன் மேலேயும் தப்பு இருக்குது, எல்லார் மேலேயும் தப்பு இருக்குன்னே வச்சுப்போம். நீங்கள் 2 பேரும் சேர்ந்து வாழணும், இந்த குழந்தைங்களுக்காக நீங்கள் எல்லாம் சேர்ந்து வாழணும். நான் என் மகன்கிட்டையும் பேசுகிறேன், என் மகன் இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்கான், நீ தயவுசெய்து மனது மாற வேண்டும் அப்படின்னாங்க. எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்திலேருந்து நான் வெளியே வரல, நான் திகைப்பிலிருந்து. ஏன்னா சப்தாகம் முடித்த அன்னைக்கு சாய்நாதர் என்னுடைய ஒரு ஆசையை நிறைவேற்றி வைத்தார். அன்று மாலையே என் மாமனார் பேசினார், அம்மா என்னை மன்னிச்சிரு, உனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருந்தது, ஒரு பாசம் இருந்தது, அவங்க இறந்து போனதை கூட நான் அவங்ககிட்ட சொல்லலை, மன்னிச்சுக்கோம்மா என்னைய, நீ எங்கள் வீட்டுக்கு வரணும், நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்றாக வாழ வேண்டும். பிரமாதமாக மாமனார் பேசினார். சப்தாகத்தோட பவர் இப்போ தான் புரிஞ்சுதுண்ணா, பவர் ஆஃப் சப்தாகம் சகோதரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த செக்மெண்ட்டுக்கு ஒரு பிரமாதமாக டைட்டில் கொடுங்கண்ணா, பவர் ஆஃப் சப்தாகம்னு கொடுங்கண்ணா. சத்சரித சப்தாகம் நம்பிக்கையோடு செய்யும்போது பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்குன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணத்தை காட்டியிருக்கிறார் சாய்நாதர். மாமனார், மாமியார், மகள் எல்லாம் பேசிட்டாங்க. இன்னும் பாக்கி இருக்கிறது கணவர் மட்டும்தான். கணவர் பேசிட்டாருன்னு நான் அந்த வீட்டுக்கு வாழ போயிடுவேன்னா. பாபாவிடம் உட்கார்ந்து முறையிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜையை பாபா எனக்கு காட்டினார். பிரம்ம முகூர்த்த பூஜையை பிரமாதமாக பண்ணேன்.
பிரமாதப்படுத்துகிறாருங்க. சகோதரி கண்களில் அப்போ பட்ட விஷயம் 9 வார வழிபாடு, விரதங்கள் இல்லா 9 வார வழிபாடு. பாபா எதுக்கோ காட்டுறார், நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி பிரமாதமாக 9 வார வழிபாடு ஆரம்பிக்கிறாங்க. லாஸ்ட் தேர்ஸ்டே வார வழிபாடு ஆரம்பிக்கணும், இன்னும் 2 நாள் இருக்குது. கணவர்கிட்டேருந்து ஃபோன் வருது. கணவர் பேசுகிறார், நான் இப்போ எங்கே இருக்கேன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னாரு. இல்லை, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியாது எனக்கு, உங்கள் வீட்டு வாசலில் நிற்கிறேன், கதவை திற. சகோதரி கண்களில் கண்ணீர். இப்போ ஓடி போய் கதவை திறந்தாங்க. உள்ளே வந்தார். வந்து எங்கள் அப்பாக்கிட்டேயும் அம்மாக்கிட்டேயும் உட்காந்து பேசி, நான் செஞ்சது தவறு தான், மன்னிச்சுக்குங்க, குழந்தைகளுக்காக என் மனைவிக்காக நான் ஓடி வந்திருக்கிறேன், எங்களை எல்லாம் ஒன்றா சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி கணவர் பிரமாதமாக அப்பா அம்மாட்ட பேசுகிறாரு. பாபாவின் ஆசீர்வாதத்தோடு குடும்பம் இணைந்தது. ஆனால் சகோதரிக்கு இன்னமும் ஒரு திருப்தி வரல. என் கணவர் என்னோட சேர்ந்துட்டார், என் குழந்தைங்களோட சேர்ந்துட்டாருங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். ஆனால் என் குடும்பத்தாரோடு அவர் அந்யோன்யமாக இருக்கணும், இந்த குடும்பமும் அந்த குடும்பமும் ஒன்றா சேரணும், எனக்கு அது ஆசை. நான் பாபாவிடம் தான் அந்த பிரார்த்தனையை வச்சுக்கிட்டே இருந்தேன். நான் என் கணவர் குழந்தைகள் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஒரு accident, road accident, police case ஆகிடுச்சு, பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு. என்னுடைய தம்பி ஓடி வந்தார். இந்த விஷயம் கேள்விப்பட்டு அங்கே வந்த தம்பி அழகாக என் கணவரோடு பேச ஆரம்பித்தார். என் கணவர் தம்பியோடு பேச ஆரம்பித்தார். அந்த நிகழ்வின் மூலமாக சாய்நாதர் என் தம்பியையும் என் கணவரையும் இணைத்தார். இந்த போலீஸ் பிரச்சனை சால்வ் ஆகணும், இந்த குடும்பம் எல்லாம் ஒன்றாகணும்னு சொல்லிட்டு 48 நாட்கள் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நான் படிக்கிறேன்னு பாபாட்ட வேண்டிக்கிட்டேன். ஓம் சாய்ராம் 108 முறை எழுதுகிறேன் பாபா, இந்த குடும்பத்தை ஒன்றாக்கி அழகு பாருங்கள் பாபான்னு சொன்னேன். 48 நாள் நான் பிரமாதமாக சாய்நாத ஸ்தவன மஞ்சரி முடித்தேன். அந்த போலீஸ் கேஸ் ஒன்றும் இல்லைன்னு பண்ணி கொடுத்துட்டார் நான் பாபா. அதோடு மட்டுமல்ல, என் பெண்ணின் பிறந்த நாள் வந்தது. எங்கள் வீட்டிலேருந்து அத்தனை பேர் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. எங்கள் அப்பா, அம்மா, தம்பி எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. எனக்கு அப்போவும் திருப்தி இல்லை. என் கணவர் வந்து இன்னும் அந்யோன்யமாகணும்னு ஆசைப்பட்டேன். விநாயகர் சதுர்த்தி வந்தது, சாய்நாதர் அமர்க்களப்படுத்தினார். என் கணவரே கூப்பிட்டு கேட்குறார், உங்கள் வீட்டுக்கு போகலாமா அப்படிங்கிறாரு. எனக்கு நடப்பது கனவா இல்லை என்னன்னு எனக்கு புரியவே இல்லை. எனக்கு ஓடி போய் பாபாவுக்கு thanks பண்ணேன். நான் என் கணவரெல்லாம் சேர்ந்து எங்கள் வீட்டுக்கு போனோம். அங்கே சந்தோஷமாக இருந்தோம். அதன் பிறகு என் கணவரின் பிறந்தநாள் வந்தது. மொத்த குடும்பமும் ஒன்றாச்சுன்னா எங்கள் வீடு, எங்கள் கணவர் வீடு, நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக உட்கார்ந்துருந்தோம். சாய்நாதரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைத்தது. நான் சாய்நாதரை நம்பினேன்.
சாய்நாதர் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை எனக்கு செய்தார்னு சகோதரி கிருத்திகா பிரமாதமாக முடித்தாங்க. ஆனால் நான் சொன்ன மிகப்பெரிய கோரிக்கை இதுதான். நான் என் குடும்பத்தை சேர்த்து வையுங்கள் பாபான்னு பாபாட்ட கேட்டிருந்தேன். அதை எப்படி நிறைவேற்றி கொடுத்தார்னா சாய்நாதர். இதில் கோபுரம் டிவியின் பங்கு எக்கச்சக்கமாக இருக்குண்ணா. கோபுரம் டிவியின் மூலமாக தான் சாய்நாதர் இத்தனையும் எனக்கு நிகழ்த்தினார். சப்தாகம் உங்கள் மூலம் தான் எனக்கு தெரிஞ்சது. 9 வார வழிபாடு உங்கள் மூலம் தான் எனக்கு தெரிஞ்சது. சாய்நாத ஸ்தவன மஞ்சரி உங்கள் குரலில் தான் நான் டெய்லி கேட்பேன். சகோதரி பிரமாதமாக சொல்கிறாங்க. இது சகோதரிக்கு மட்டும்தான் நிகழுமான்னு கேட்டால், இதுபோல் பிரச்சனையில் உழண்டு கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் சாய்நாதரின் ஆசீர்வாதம் இது போல் உண்டு. சத்தியம். என்ன சொல்கிறாரு? பிரமாதமாக சொல்கிறாரு இன்றைக்கி டைட்டிலில். எந்த ஒரு வலியையும் வேதனையும் உன்னை நெருங்க விட மாட்டேன்கிறார். நான் இருக்க பயமேன்கிறார் சாய்நாதர். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லையா நமக்கெல்லாம். சாய்நாதர் இருக்கும்போது நம்ம எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கி பிரமாதமாக 3 அற்புதங்களை கொடுத்தார் சாய்நாதர் இல்லைங்களா? சகோதரி மீனா கல்யாணத்துக்கு என்ன அற்புதங்க. மருத்துவர்கள் கைவிரிச்சிட்டாங்க, உறவினர்களுக்கு சொல்லிடுங்கன்ட்டாங்க. ஆனால் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் பிரமாதமாக எழுப்பி உட்கார வச்சுட்டார். அடுத்து அந்த தூத்துக்குடி உமா சகோதரிக்கு பிரமாதமான அற்புதம். ஒரு வாரம் நான் ஷீரடிக்கு வரணும் பாபா, ஆசீர்வாதம் கொடுப்பீங்களா? உடனே சாங்ஷன் இம்மீடியட்டாக. அப்புறம் ஷீரடியில் என்ன அற்புதம் பிரமாதப்படுத்துகிறார் சகோதரிக்கு. இந்த 2 அற்புதங்களும் பிரமாதம்னா மலேசியா கிருத்திகா சகோதரிக்கு அற்புத மழை தான். இதில் நம்ம கோபுரம் டிவியும் சேர்த்துக்கிட்டதில் எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். எனக்கு சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்ல நம்மெல்லாம் கடமைப்பட்டிருக்கிறோம் இல்லையா? நம்பிக்கையோடு மந்திரங்களை சொல்லும்போது, நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது அந்த பிரார்த்தனைகள் பலிக்கும் என்பதற்காக தான் அந்த அற்புதங்களை சொல்ல வைக்கிறார் சாய்நாதர். இன்று பிரமாதமான அற்புதங்களை கொடுத்த சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, அடுத்த எபிசோடில் எனக்கு நிகழ்ந்த ஒரு பிரமாதமான அற்புதம். ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு, 6ஆம் தேதி உனக்கு பரிசு இருக்குங்கிறாரு. 7ஆம் தேதி பரிசு மழையில் நனைகிறேன் நான். பரிசு வந்துக்கிட்டே இருக்குது காலையிலேருந்து என்னை தேடி. அதில் ஹைலைட்டே திருச்செந்தூர் மண்ணு தான். அந்த திருச்செந்தூருக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. எனக்கு சிறிய வயதில் எனக்கு வர இருந்த மிகப்பெரிய ஆபத்திலிருந்து முருகன் என்னை காப்பாற்றினார். அந்த அற்புதத்தை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் எபிசோடில் சொல்ல போகிறேன், பிரமாதமாக சொல்ல போகிறேன். நம்ம எல்லாரும் தரிசனம் செய்ய இருக்கிறோம் அந்த அற்புதத்தை. இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இன்றைக்கி யாருக்காக பிரார்த்தனை பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, தர்மம் வெல்வதற்காக பிரார்த்தனை செய்ய இருக்கிறோம். நம்முடைய இந்தியன் ஆர்மியில் நமக்காக போராடி கொண்டிருக்கும் அந்த வீரர்களுக்காக பிரார்த்தனை செய்ய இருக்கிறோம். நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்ய போகிறோம். தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம். ஜெய் ஹிந்த்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.